தேவையில்லாத போட்டோவை நம்ம டெலிட் பண்ணிடுவோம்ல, ஆனா அப்படி டெலிட்டட் போட்டோவால பிரெட் விக்கிற பொண்ணு சிண்ட்ரலாவா மாறிட்டாளா? அது எப்படின்னு சொல்லட்டுமா? ஓவர் நைட்ல ஒபாமாவா? அட ஆமாங்க, பிரிட்டிஷ் ரேப்பர் டைனி எதேச்சையா எடுத்த போட்டோ ஷூட்ல இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையே மாறப்போகுது அப்படிங்கறத அவர் நினைச்சு கூட பார்க்கல. ஒலாஜுமோகே அப்படிங்கிற ஒரு பொண்ணு தன்னுடைய நாட்டு வழக்கப்படி 16 வயதுல திருமணமாகி 20 வயதுல 2 குழந்தைங்க. இந்த நிலையில கணவர் விட்டுட்டு போக ஒட்டுமொத்த குடும்ப பொறுப்பும் தனக்கு வருது. ரொம்ப கஷ்டப்பட்டு பிரெட் ரொட்டிகளை வீதி வீதியா வித்துட்டு இருந்தாங்க. அப்பதான் அந்த அதிசயம் நடக்குது. டைனி போட்டோ ஷூட்ல ஒலாஜுமோகே ஒரு போட்டோ பிரேம்ல ஓரமா இருக்க இந்த போட்டோ பயங்கரமா வைரல் ஆகுதுங்க. தலையில இவ்ளோ வெயிட் இருந்தாலும் கியூட்டா போசா டைனி கூட இருக்கிற இந்த மாடல் யாரு அப்படின்னு விசாரிக்க பல கம்பெனியோட மாடல் ஆயிட்டாங்க ஒலாஜுமோகே. $1 சம்பாதிக்க கஷ்டப்பட்டவங்க ஒரு நாளைக்கு கோடியில சம்பளம் வாங்குறாங்க. அதோட மக்களால nigeriancindrella அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஓவர் நைட்ல நான் ஒபாமாடா அப்படின்னு வடிவேலு சொல்றதா கேள்விப்பட்டிருக்கோம். இப்படி நிஜத்துல இருக்கு அப்படின்னா நீங்க யாராவது கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.